வணக்கம், தங்கம் சாரீஸ்க்கு நான் உங்களை welcome பண்ணுறேன். இன்றைக்கி ரீஸ்டாக் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீ வந்து இதை நாலாவது மட்டும் நம்ம திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அந்த அளவுக்கு நிறைய என்கொயரிஸ் வந்துகிட்டே இருக்குது. பட் இந்த ட்ரிப் எல்லா கலர்லேயும் 5 பீசஸ் மட்டும்தான் வந்திருக்கு. குறையாக தான் எடுத்திருக்கோம். ஸோ டக் டக்குன்னு வாட்ஸ்அப் வந்துடுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் தாங்க. கீழே ஃபுல்லாக இந்த மாதிரி உங்களுக்கு பாக்ஸ் டிசைனில் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஷைனிங் லுக்கும் கிடைக்கும். நைட் ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ணிட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது நல்ல ஒரு பாக்கு மெரூன் கலர்னு சொல்லுவாங்களா, அந்த ஒரு மெரூன் கலரில் இருக்குது. சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கு தான். உள்ளே சொருகிற இடம் மட்டும் ப்ளைனாக வரும், மற்ற எல்லா இடமுமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்துடுது. அதாவது ஃபுல்லாக இது வந்து உள்ளே சொருகிற இடம். ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான் வருது, ரன்னிங் பல்லு தான். ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. 680 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இதை வந்து மார்க்கெட்டில் 750, 780ன்னு சேல் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ஜஸ்ட் 680க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் வந்து 4 கலர்ஸ் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஃபர்ஸ்ட் கலர் நல்ல ஒரு பாக்கு மெரூன் கலர், ரெண்டாவது நல்ல ஒரு பெப்சி ப்ளூ, ரொம்பவே ஒரு சூப்பரான கலர். உங்களுக்கு ரன்னிங் பல்லு அண்ட் ரன்னிங் ப்ளவுஸ் வருது. தமிழ்நாட்டுக்கு நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுக்க போகிறோம். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு 40 ரூபாய் நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். எல்லா கலர்லேயும் 5 பீசஸ் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது நல்ல ஒரு க்ரீன் கலர், நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர். இது வந்து கேட்லாக் இந்த மாதிரி தான் இருக்கும் சாரி. ரொம்ப சூப்பரான ஒரு கலர். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து பிரிஞ்சால் பர்பிள் கலர். இந்த 4 கலர்ஸ் இருக்குது. இந்த 4 கலர்லேயும் பார்த்தீங்கன்னா 5 பீசஸ் இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன், ரொம்ப லைட் வெயிட் சாரீ, மிஸ் பண்ணிடாதீங்க. வெறும் 680 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். அதர் ஸ்டேட்டாக இருந்தால் எக்ஸ்ட்ரா ஒரு 40 ரூபாய் நீங்கள் கொடுத்து புக் பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது நல்ல ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ. உங்களுக்கு சாரீ வந்து லைட் சாண்டில் கலர்லேயும் பார்டர் வந்து பிங்க் கலர்லேயும் இருக்கும். டபுள் சைட் பார்ட்ரு. இது வந்து நான் நேற்று ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். 5 பீசஸ் அவைலபிளாக இருந்தது. இப்போது ஒரு பீஸ் தான் இருக்குது, லாஸ்ட் 1 பீஸ். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 899க்கு தான் நம்ம கொடுக்க போகிறோம். குவாலிட்டியை க்ளோஸ்அப்பில் பாருங்கள், செம்ம குவாலிட்டி. அது மட்டும் இல்லை, அல்ட்ரா சாஃப்ட்டுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வெயிட் கிடையாது உங்களுக்கு. ரொம்பவே ஒரு சூப்பரான ப்ளவுஸ், நல்ல ஒரு ப்ரொக்கேட் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பேக் சைடு உங்களுக்கு வந்து கழுத்துக்கும் நல்ல ஒரு பெரிய ஆரி ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன். வெறும் 899க்கு தான் கொடுக்க போகிறோம். தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். இது வந்து லாஸ்ட் இப்போ 1 பீஸ் தான் இருக்குது. ஸோ டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு பிங்க் கலரில் உங்களுக்கு வந்து அழகான ப்ளவுஸ் வந்துடும். கைக்கு இந்த மாதிரி பார்டர் கொடுத்து கையிலையுமே இந்த மாதிரி தாமரைப்பூ டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன். மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வருது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீங்க. க்ளோஸ்அப்பில் தெரியுதா? ஸோ லாஸ்ட் ஒன் பீஸ் தான் இருக்குது. டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது நல்ல ஒரு பனாரசி பட்டு. உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரோஸ் கலரில் இந்த மாதிரி சின்ன சின்ன புட்டாஸாக வந்திருக்கும். அதுக்கு நடுஸில் உங்களுக்கு ராமர் பச்சை கலரில் உங்களுக்கு புட்டாஸ் கொடுத்துருப்பாங்க. எல்லாமே ஜரிங்க, எதுவுமே ஃபாயில் பிரிண்ட் கிடையாது. பனாரசி பட்டு உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இது இதுக்கு வரக்கூடிய பார்டரு. பார்டரில் அன்னம் டிசைன் கொடுத்துருக்காங்க. ராமர் க்ரீன் கலரில் இருக்குது. ரொம்பவே ஒரு சூப்பரான டபுள் சைட் பார்டரு. ரெண்டு சைடுமே ஈக்குவல் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. இதுதான் கரெக்டான கலர். கலர் கரெக்டாக இருக்குது. இது இதுக்கு வரக்கூடிய பல்லு. அண்ட் இதுதான் ப்ளவுஸ். நல்ல ஒரு ப்ரொக்கேட் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்து உங்களுக்கு கைக்கு இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. சரிதான்? இதுதான் ப்ளவுஸ். ஃபுல்லாக ப்ரொக்கேட் ப்ளவுஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்ட் கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக வேர் பண்ணிகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த இது வேர் பண்ணியிருக்கிற அந்த ஃபீலே வராது. பெரிய பட்டு பயங்கரமான ஹெவி வெயிட் பட்டு கட்டின மாதிரி உங்களுக்கு ஃபீல் வராது. ரொம்ப ரொம்ப சூப்பரான saree collection. Last one piece இருக்குது. ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ட்ரெடிஷ்னல் ஒரு லுக்கு கிடைக்கும் இந்த பட்டு சாரியில். இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 899 தான் நம்ம கொடுக்க போகிறோம். அதாவது 899 ரூபா மட்டும்தான் தமிழ்நாட்டுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு saree collection. Last one piece தான் இருக்குது. ஸோ டக்குன்னு வந்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. Okay, see, bye.